அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களுக்கு வரும் நல்லதற்கும் கெட்டதற்கும் யார் காரணம்? உங்களுடைய சுகத்திற்கும் துக்கத்திற்கும் யார் காரணம்? உங்களுடைய ஏழ்மைக்கும் வசதிக்கும் யார் காரணம்? இதையெல்லாம் எப்போது சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? வாழ்க்கையே துக்கமா இருக்குதுங்க, வாழ்க்கையே துயரமா இருக்குதுங்க. ஏண்டா பிறந்தோனே தெரியல, எனக்கு வாழவே பிடிக்கல, என்னை ஏன் இப்படி இறைவன் படைச்சானே தெரியல. இறைவன் என்பவன் இல்லைங்க, அவன் மோசமானவன், அநியாயம் பிடிச்சவன். பல பேரை நல்லா வச்சிருக்கிறான், ஆனா என்னை மட்டும் ஏன் இப்படி வச்சிருக்கிறான் தெரியல. அப்ப அவன்கிட்ட வஞ்சம் இருக்குல்ல, அவன் என்னை மட்டும் பழி வாங்குறான்ல. இப்படி உங்களை சுற்றி இருப்பவர்கள் யாராவது ஒருவர் இருவர் பேசுவதை நீங்கள் கேட்டிருக்கலாம் இல்லையா? ஏன் எனக்கு மட்டும் நல்லதே நடக்காது, கெட்டதே நடக்குதுங்க என் வாழ்க்கையில? உங்களுடைய துக்கங்கள் சந்தோஷமாக மாறும் சொல்றாங்க, ஆனா என் துக்கம் சந்தோஷமா மாறின மாதிரியே இல்லைங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? என்னை சுற்றி உள்ளவர்களா, இல்லை என்னுடைய குடும்பத்தாரா, என்னுடைய நண்பர்களா, இல்லை என்னுடைய உறவினர்களா, இல்லை என் அலுவலகத்தில் வேலை செய்பவர்களா? யாரு குருஜி காரணம்? இல்லை என்னை படைச்ச இறைவனா? இப்படி உங்களுக்குள்ளேயே பல கேள்விகள் இருந்து வருகிறது இல்லையா? இதுக்கெல்லாம் யாரும் காரணம் இல்லை, நீயே தான் அதற்கு காரணமே தவிர உன்னை சுற்றி உள்ளவர்களோ, உன்னுடைய உற்றாரோ, உறவினரோ, நண்பர்களோ, குடும்பத்தாரோ, கடவுளோ இல்லை. இந்த அவதாரங்கள் எல்லாம் பார்த்தீங்களா, வாழ்க்கை ஆனந்தமானது, வாழ்க்கை இன்பமானது. நான் ஆனந்தத்தையே அனுபவிச்சு கொண்டிருக்கிறேன். ஆனா இந்த அவதாரங்களாக வந்தவர்கள் எல்லாம் அடிக்கடி சொல்றதை கேட்டுக்கலாம்.
அப்போவாது உங்களுக்கு புத்தி வந்ததா? ஏன்னா அவங்க மட்டும் வாழ்க்கை ஆனந்தமானதுன்னு சொல்றாங்க, பரவசமானதுன்னு சொல்றாங்க. ஆனா என் வாழ்க்கை மட்டும் ஏன் துக்கமாவே இருக்குது, துயரமாவே இருக்கு? இதெல்லாம் மரகிற கழனி போச்சா அவங்களுக்கு? அவங்க இந்த உலகத்தில் தானே வாழுறாங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். அவர்கள் சொல்லுவதற்கு ஒரு காரணம் இருக்கு. நீ அவதாரங்களை படமா போட்டு மாட்டி வணங்கி வருகிறையே தவிர, அவர்களுக்கு சிலைகளை வைத்து பூஜை செய்கிறியே தவிர, அவன் எப்படி அவதாரமா ஆனந்தமா வாழ்ந்தான், நம்மளை எப்படி வாழ சொல்லி சொன்னா, ஏன் நம்ம அதை பின்பற்றல, இதையெல்லாம் யோசித்து பார்ப்பதே இல்லை. ஏன்னா இறைவன் அறிவை கொடுத்தான். அந்த அறிவை வைத்து நீ எப்படி வாழ்வது என்று தெரியாமல் வாழற. எந்த அவதாரமோ எப்பா எனக்கு அப்பால என்னை வணங்கு, என்ன படமா பிரேம் போட்டு வீட்டுல மாட்டி வை, என்ன வசதி இருந்தா ஒரு சிலையா வச்சு எனக்கு ஒரு கோயில் கட்டு. எந்த அவதாரமானது அவங்க வாழ்ந்த காலத்துல இதை சொல்லி இருக்கிறார்கள் என்று உங்களால் நிரூபிக்க முடியுமா? எல்லா அவதாரங்களும் அவர்கள் பெற்ற இன்பத்தை நீங்கள் பெற வேண்டும், அவர்கள் வந்த நிலையை நீங்கள் அடைய வேண்டும். இதுக்காக தான் அவதாரங்கள் காலம் முழுவதும் கஷ்டப்பட்டாங்க. ஆனா நம்ம அதை கேட்கறதே இல்லை. அவதாரங்களுக்கு மட்டும் அந்த நிலை எப்படி வந்ததுன்னா ரொம்ப சிம்பிள். அவர்கள் மனம் அவர்களிடம் வேலை செய்ய முடியாது. அவர்களுடைய மனம் அவர்களுடைய கட்டுப்பாட்டிற்குள்ளேயே அடங்கி அடிமையாக அந்த மனத்தை வைத்து அவர்களுடைய மனதை அவர்கள் ஆட்சி செய்தார்கள். மனம் அவர்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்காரன் தான். ஏய் இதை செய், செய்வான், இதை செய்யாத செய்ய மாட்டான். அப்போ மனம் என்ற அந்த ஓட்டத்தை, அந்த செயலை, அதனுடைய இயல்பை முதல்ல என்ன பண்ணிட்டாங்க, தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து விட்டார்கள். ஏன் அவதாரங்கள் அதை செய்தாங்க? மனம் வேலை செய்ய ஆரம்பித்தால் உன்னால் அந்த ஆனந்தத்தை அனுபவிக்க முடியாது.
ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, மனதிற்கு நீங்கள் அடிமையாகி விடுகிறீர்கள். அதனால் மனம் உங்களை அடிமையாக்கி கொண்டு அதனுடைய விருப்பத்திற்கு அது வாழ்ந்து வரும்போது அது உங்களை விழிப்புணர்வு செய்யாமல் உங்களுக்கு துக்கத்தையும் உங்களுக்கு துயரத்தையும் கஷ்டத்தையும் வேதனையையும் வறுமையையும் தந்துவிட்டு அது சந்தோஷமாக இருக்கிறது. அதுக்கு என்ன சந்தோஷம்னா, உங்களை எந்த நேரம் அடக்கி ஆண்டு கொண்டே இருக்க வேண்டும், நீ அடிமையாவே இருக்கணும். இதை தெரிந்து கொண்ட அவதாரங்கள் மனதை அடிமையாக்கினார்கள். அவங்க என்ன சொல்றாங்க? அவதாரங்கள் சொல்கிறார்கள். என்ன சொல்றாங்க? உன் மனதில் எந்த விதமான எண்ணங்கள் வருகிறதோ, உற்பத்தி ஆகிறதோ, அந்த எண்ணங்கள் தான் உங்களை ஆனந்தமான நிலைக்கும் துக்கமான நிலைக்கும் உங்களை உருமாறச் செய்கிறது. இந்த எண்ணங்கள் என்பது ஐம்புலன்களின் வழியாக கண், காது, மூக்கு, வாய், உடம்பு என்ற ஐம்புலன்கள் மூலமாக உள்ளே அனுப்புகிற செய்திகளை வைத்து எண்ணங்கள் உற்பத்தியாகிறது. எப்போது நீங்க யோசனை பண்ணி பார்த்தீங்களா, ஏன் இந்த எண்ணம் எனக்கு வந்தது, ஏன் இந்த கெட்ட எண்ணம் எனக்கு வந்தது, ஏன் இந்த கெடுதல் எண்ணம் எனக்கு வந்தது, ஏன் இன்னொருத்தனை நான் பழி வாங்கணும்னு நினைக்கிறேன், ஏன் எனக்கு இந்த பேராசை வந்தது, எப்போது நீங்க யோசனை பண்ணி பார்த்துருக்கிறீங்களா? எப்போது நீங்கள் யோசனை பண்ண ஆரம்பித்து விட்டாலே மனத்திற்கு நீங்கள் ஒரு கடிவாளம் போடுகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்போ மனத்திலிருந்து அந்த எண்ணங்கள் என்ன ஆகுதுன்னா, நீங்கள் எண்ணுகின்ற எண்ணங்கள் எல்லாம் பதிவுகளாக மாறுகிறது, ரெக்கார்ட் ஆகுது. இந்த ரெக்கார்டை முதல்ல ஆழ் மனதுல போய் பதிவாகுது. அப்புறம் அந்த எண்ணங்கள் நீங்க அதையே நினைக்க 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 அது உணர்வுகளில் போய் பதிவாகிறது. அந்த உணர்வுகளில் பதிவானது உங்களுடைய உயிரில், ஆன்மாவில் போய் பதிவாகிறது. இது என்ன ஆகும்னா, உங்களுக்கு ஒரு மன பாதிப்பை கொண்டு வரும், மனத்தை சிதைக்க செய்யும், மனநோய்க்கு உங்களை ஆள்படுத்தும் என்று மனோ விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். எதை பற்றி நினைச்சு கொண்டே இருக்கிறாயோ அதுவே உன்னுடைய உயிரில் போய் பதிவாகிறது, உடம்பில் பதிவாகிறது, உணர்வில் பதிவாகிறது. அதற்கு ஏற்றாற்போல் உன்னுடைய வாழ்க்கை மாறுகிறது.
அப்போ இந்த எண்ணங்களை, அந்த பதிவு என்ற சமஸ்காரங்களை, வாசனைகளை நீங்க எந்த அளவுக்கு, கர்மாக்களை நீங்கள் எந்த அளவுக்கு சரி செய்து கொள்கிறீர்களோ, அதனால் விளையக்கூடியதுதான் உங்களுக்கு வாழ்க்கையில் வருகின்ற துக்கங்கள், கஷ்டங்கள், வறுமைகள், வேதனைகள். இதை நீங்க என்ன பண்றீங்க? மறுபடியும் மறுபடியும் அதையே ரிமெம்பர் பண்றீங்க. அது என்ன ஆகுது? கொஞ்சம் கொஞ்சமா பெருகி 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 அது மறுபடியும் உங்களை அதே நிலையில் உங்களை வைத்திருக்க அது ஆசைப்படுகிறது. நீ கஷ்டத்திலேயே இருக்கணும், நீ கொஞ்சம் எழுந்தன்னா எனக்கு நீ என்ன பண்ணிடுவ, என்ன நீ அடிமையாக்கிடுவ, அதனால உன்னை போதையிலேயே வச்சிருக்கணும்னு சொல்ற மாதிரி அந்த மனமானது உன்னை அடிமைப்படுத்துகிறது. அப்ப எல்லாவற்றிற்கும் காரணம் என்ன வாழ்க்கையில? எல்லாவற்றிற்குமே காரணம் உன்னுடைய மனம். இந்த மனத்தினுடைய இயல்பை, குணத்தை, செயலை எவன் ஒருவன் சரியாக தெரிந்து கொண்டு அதை எவன் ஒருவன் அதை கட்டுப்படுத்துகிறானோ, அதை செயல்படாத வைக்கிறானோ, அவனுக்கு வாழ்க்கை ஆனந்தமாக சந்தோஷமாக மாறுமே தவிர மற்றவர்கள் சொல்வதால மாறாது. நீயா மாறினால் ஒழிய மற்ற எவனாலும் உன்னுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றவே முடியாது. தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.